ஓசூர் அருகே யானை தாக்கியதில் படுகாயமடைந்த நபர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். ஓசூர் அருகே உள்ள ஆலஹள்ளி என்ற கிராமத்தை சேர்ந்த ராஜேந்திரன் நடைபயிற்சி செல்லும் போது காட்டு யானை தாக்கியது. இதில் பலத்த காயமடைந்த அவர் தேன்கனிக்கோட்டை அரசு மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டிருந்தார். பின்னர் மேல் சிகிச்சைக்காக சேலம் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்ட அவர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். கோடை காலத்தில் தண்ணீர் தேடி ஊருக்குள் யானைகள் வருவதை தடுக்க வனத்துறையினர் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அப்பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
உங்கள் Raj news தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் 2 மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.